மூன்றாம் ஸ்லோகம் நிகம கல்பதரோர் கலிதம் பலம் சுகமுகாத் அமிர்த சம்ஹிதம் பிபத பாகவதம் ரசமாலயம் முகுரஹோ ரசிகாக புவி பாவுக்காக. ரொம்ப இனிமையான விஷயத்தை சொல்றார். ஸ்ரீமத் பாகவதம் எப்படிப்பட்டது அப்படின்னா நிகம கல்பதரோர், எல்லா வேதத்தையும் ஒரு மரமா ஊகிக்கிறார். என்ன எப்படிப்பட்ட மரம்? கல்பத்தரு அப்படின்னு சொல்லக்கூடிய கற்பக விருட்ச மரமா. ஸோ கற்பக விருட்ச மரம் என்ன பண்ணும் அப்படின்னா நம்மளுக்கு எதை கேட்டாலும் கொடுக்கும். ஸோ அப்படி வேதம் அப்படிங்கிற என்ன பண்ணும்? ஒரு மனுஷனுக்கு எதை கேட்டாலும் கொடுக்குமா. உனக்கு நல்ல மனைவி வேணுமா, நல்ல குழந்தைகள் வேணுமா, நல்ல செல்வம் வேணுமா, எதிரிகள் அழிக்கணுமா, என்ன வேணாலும் என்ன பண்ணும் வேதம் நம்மளுக்கு பலன் கொடுக்கக்கூடியதா இருக்கு. ஸோ இப்படிப்பட்ட கல்பத்தரு அப்படின்ற ஒரு மரம் இருக்கு. அந்த மரத்தினுடைய இறுதியான ஒரு சாரம் என்ன அப்படின்னா பழம் தான் இல்லையா? அந்த கல்பத்தரு அப்படின்னு சொல்லக்கூடிய கல்பக விருட்ச மரத்தினுடைய சாரமா ஒரு பழம் வந்து தோன்றுதான். அந்த பழம் என்ன அப்படின்னா ஸ்ரீமத் பாகவதம். நிகம கல்பதரோர் கலிதம் பலம் அப்படின்னு சொல்லி சொல்றார். எப்படிப்பட்ட பழமா? கனிஞ்ச பழம் அப்படின்னு சொல்லி சொல்றார். கலிதம் பழம். அந்த பழம் என்ன இருக்கு? நமக்கு வந்து நமக்கு வந்து சேர்ந்துருக்கு. நம்மால மரத்தெல்லாம் மேலே ஏறிலாம் புடுங்க முடியாது. மரம் ரொம்ப பெருசா இருக்கு. அப்ப என்ன பண்றாங்க? அந்த மரத்துல ஏற்கனவே ஏறினவங்க இருக்காங்களே, அவங்க என்ன பண்றாங்க? ரொம்ப ஜாக்கிரதையா மேல இருக்கக்கூடிய பழத்தை அடுத்தவர்கிட்ட கொடுத்து, அடுத்தவர் அடுத்தவர்கிட்ட கொடுத்து, அடுத்தவர் அடுத்தவர்கிட்ட கொடுத்து என்ன பண்றது? இந்த பழமானது மெது மெதுவா மெது மெதுவா மெது மெதுவா கைப்ப கைமாறி கைமாறி என்ன பண்ணிருக்கு? நம்ம கையில கிடைச்சிருக்கு. அதனால இதை நம்ம ரொம்ப ஜாக்கிரதையா பார்த்தணும். கலிதம் பழம் அப்படின்னா இந்த பழம் எப்படிப்பட்ட பழம்னா கனிஞ்ச பழம். கனிஞ்ச பழம்னா கொட்டை இல்லாத, தோல் இல்லாத, வெறும் ரசத்தை வெறும் சாரத்தை மட்டுமே கொண்ட பழம். அதனால கலிதம் பழம் அப்படின்னு சொல்லி சொல்றோம். இந்த பழம் கீழே வந்துருச்சு. வந்த பின்னாடி இந்த பழத்தை என்ன பண்றாராம் வியாசதேவர்? இந்த பழத்தை வாங்கி ஒரு கிளி கொடுத்தாராம். அந்த கிளி யாரு? சுகதேவன், தன்னுடைய பையன். அந்த கிளி கொடுத்து அந்த கிளியினால கொத்தப்பட்ட பழத்தை என்ன பண்றாரு? நம்மளுக்கு எல்லாத்தையும் கொடுக்குறாரு. அப்படி இந்த ஸ்ரீமத் பாகவதம் அப்படின்றதை அவர் முதல்ல என்ன பண்றார்? எடுத்துட்டார். எடுத்துட்டு அந்த சாரமான விஷயத்தை என்ன பண்றார்? தன்னுடைய மகனுக்கு கொடுத்தார். அவனுடைய வாயினால் என்ன பண்றார்? நம்ம எல்லாத்துக்கும் ஸ்ரீமத் பாகவதம் அப்படிங்கிற விஷயத்த கொடுத்திருக்கார் அப்படின்னு சொல்லி சொல்றார். ஸோ அதனால எங்க சொல்றாரு? பிபத பாகவதம் அப்படின்னு சொல்லி சொல்றார். இந்த பாகவத்தை எப்படி கேட்கணும்? முழுமையா கேட்கணும். பிபத பாகவதம் கொஞ்சம் விட்டுறாதீங்க. இங்க கொஞ்சம் விட்டலாம், அங்க கொஞ்சம் விட்டுறா விட்டுறாதீங்க. பாகவத்தை முழுமையா என்ன பண்ணுங்க? பருக ஆரம்பிங்கன்னு சொல்லி சொல்ற. பிபத பாகவதம் முகுரஹோஹோ அப்படின்னு சொல்லி சொல்றாரு. முகுரஹோ அப்படின்னா ரசமாலயம், முழுக்க முழுக்க ரசமா இருக்கும். அதே போல இந்த ரசத்தை குடிக்கும் போது எவ்வளவுதான் குடிக்க முடியும்? அமிர்தம் குடிச்சிட்டே இருக்கும், அமிர்தம் குடிச்சிட்டே இருக்கும், திகட்டி போயிடுது. அமிர்தம் குடி குடிக்க ஒருத்தன் மயக்கம் வந்துடுவான், கீழே விழுந்துடுவான். கீழே விழுந்துட்டான், மறுபடியும் எந்திரிச்சு என்ன பண்றான்? அந்த சுவை இன்னும் இருக்கா, என்ன பண்றான்? மறுபடியும் குடிக்க ஆரம்பிக்கிறான், மறுபடியும் மயக்கம் போறான், மறுபடியும் எந்திரிக்கிறான், மறுபடியும் குடிக்கிறான், மறுபடியும் மயக்கம் போறான். இப்படி முகுரஹோஹோ அப்படி என்ன பண்றாரு? மறுபடியும் மறுபடியும் என்ன பண்ணுங்க? இந்த ரசமான பாகவத்தை பருக ஆரம்பிங்கன்னு சொல்லி சொல்ல. முகுரஹோ ரசிக்காக புவி பாவுக்காக அப்படின்னு சொல்லி சொல்றாரு. புவி பாவுக்காக அப்படின்னு நான் முன்னாடி சொன்ன மாதிரி புவி பாவுக்காக அப்படின்னா உங்க உடம்புல உயிர் அப்படின்னு இருந்துச்சு அப்படின்னா, உங்க உடம்புல உணர்வுன்னு ஒன்று இருந்துச்சு அப்படின்னா என்ன பண்ணுவாங்க அவங்க? இந்த ஸ்ரீமத் பாகவத்தை கேட்காம போக மாட்டாங்க. ஹே ரசிகர்களே வாங்க, வந்து என்ன பண்ணுங்க? இந்த ஸ்ரீமத் பாகவதம் அப்படின்ற உயர்ந்த கிரந்தத்தை கேளுங்க.
இந்த உயர்ந்த கிரந்தத்தில் என்ன கிடைக்கும் நம்மளுக்கு அப்படின்னா உயர்ந்த ஆனந்தம் அப்படிங்கிறது கிடைக்கும். ஆனந்தமயோ அபியாசாத் ஆனந்தம் பிரம்ம அஹ், ரசோ வைசகா ரசம் ஹியேவா லப்த்வா ஆனந்தி பவதி அப்படின்னு சொல்லிட்டு அநேகமான சாஸ்திரத்தங்கள் என்ன கொடுக்குது அப்படின்னா அந்த பகவான் தான் எல்லா ஆனந்தத்திற்கும் மூலம். அந்த பகவானுடைய தொடர்புக்கு வந்தால் மட்டும்தான் இந்த ஆத்மாவானது உண்மையான ஆனந்தத்தை அடையும் சொல்லி சொல்றார். ஸோ இந்த ஆனந்தத்தை என்ன பண்ணலாம், ஸ்ரீமத் பாகவதம் அப்படின்ற கிரந்தத்திலேருந்து தெரிஞ்சுக்க முடியும். அந்த பகவான் அப்படின்ற உயர்ந்த ஆனந்த ஸ்வரூபத்தை என்ன பண்ண முடியும், ஸ்ரீமத் பாகவதத்தில் புரிஞ்சிக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு கடைசியில் முடிக்கிறார். ஸோ இந்த மூன்று.